ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், சோயா கோலா உருண்டையை வச்சு ஒரு குழம்பு எப்படி பண்ணுறதுன்னு பார்த்துக்கலாம். அதுக்கு தேங்காய், சோம்பு, முந்திரி மிக்ஸி ஜாரில் போட்டு அரைச்சி எடுத்து தனியாக வச்சுக்கலாம். ஒரு வாணலியில் எண்ணெய் விட்டு பட்டை, கிராம்பு, ஏலக்காய் போட்டுக்கலாம். வெங்காயம் பொடி பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கேன், அதையும் நல்லா போட்டு நல்லா வதக்கி விட்டுக்கலாம். வெங்காயம் வதங்கினோன்னா இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு போட்டுக்கலாம். இஞ்சி பூண்டு வாசம் வதக்கி விட்டுக்கிட்டு தக்காளி பொடி பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கேன், அதையும் போட்டுக்கலாம். மிளகாய்த்தூள், உப்பு போட்டு நல்லா வதக்கி விட்டுக்கலாம். கொஞ்சமாக தண்ணி விட்டு நல்லா கொதிக்க விடலாம். நல்லா கொதிக்க விட்டதுக்கப்புறம் அந்த அரைச்சி வச்ச தேங்காய் விழுதையும் போட்டு நல்லா கொதிக்க விட்டுக்கலாம். ஸ்லிம்மில் வச்சுட்டு இந்த சோயா கோலா உருண்டை வந்து போட்டுக்கலாம். ஆல்ரெடி இந்த கோலா உருண்டை வீடியோ போட்டிருக்கேன், வேணால் செக் பண்ணி பார்த்துக்கோங்க. ஸ்லிம்லேயே வச்சுட்டு கொதி வந்தோடனே மல்லித்தழை தூவி இறக்கிக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். அருமையான கோலா உருண்டை குழம்பு ரெடி. நீங்களும் செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். Thank you.